தமிழக பாஜகவின் எழுச்சியும் annamalaiயின் வருகையும் தமிழக அரசியல் களத்தை மொத்தமாக புரட்டி போட்டிருக்கிறது. மேலும் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalaiக்கு தேசிய அளவில் பொறுப்பு வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் amitsha மீண்டும் தெரிவித்திருக்கிறார். தமிழக தேர்தலில் முக்கிய பங்கு வகிப்பார் எனவும் கூறியிருக்கிறார் amitsha. இது திமுக கூட்டணியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக கூட்டணிக்குள் ஒரு பூகம்பம் ஏற்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணிக்குள் அதிருப்திகளும் குழப்பங்களும் எதிர்பார்ப்புகளும் ஏமாற்றங்களும் உரசல்களும் மெல்ல மெல்ல அதிகரித்து வருகின்றன. இதையெல்லாம் எப்படி சமாளித்து சீட் பங்கீட்டை முடிக்கப் போகிறார் ஸ்டாலின்? திமுகவின் திட்டம்தான் என்ன? கூட்டணி கட்சிகள் ஆளுக்கு ஒரு கணக்கை போட்டு நாற்பது, முப்பது, இருபத்தி நான்கு, பனிரெண்டு என நீட்டுவதால் கிறுகிறுத்து போயிருக்கிறது அறிவாலயம். அவர்களின் எதிர்பார்ப்பு எண்ணிக்கையே நூற்று பதினான்கு தொகுதிகள் வந்துவிட்டன. கடந்த தேர்தலில் நூற்றி எழுபத்தி மூன்று தொகுதிகளில் திமுக போட்டியிட்டது. வரும் தேர்தலிலும் அதே எண்ணிக்கையில்தான் களமிறங்க முடிவெடுத்திருக்கிறது. மதுரையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தை கூட நமது தொடர் வெற்றிக்கு முக்கிய காரணம் நம்முடைய கூட்டணி கட்சிகள்தான் என்று பேசியிருந்தார் ஸ்டாலின். இப்படி அவர் மலை போல நம்பியிருக்கும் கூட்டணிக்குள் தான் மெல்ல மெல்ல கருமேகங்கள் சூழத் தொடங்கியிருக்கின்றன. எங்களுக்கு கூடுதல் தொகுதிகள் வேண்டும் என முழுங்க ஆரம்பித்து விட்டார்கள் கூட்டணி கட்சியினர். திமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு அரசியல் கணக்கை போட்டுக் கொண்டிருக்கின்றன. கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட கூடுதலாக பெற வேண்டும் என்பதில் அழுத்தமாகவே இருக்கிறார்கள். அதற்கான அவசியமும் அவர்களுக்கு உருவாகிவிட்டது. எனவே கட்சியின் அங்கீகாரத்திற்காகவும் வளர்ச்சிக்காகவும் கூடுதல் இடங்களை கேட்டு இப்போதே தங்களின் டிமாண்டை ஏற்றுகிறார்கள். திமுக கூட்டணிக்குள் முதல் திரியை கொளுத்தியது விசிகாதான். கூடுதல் தொகுதி, அதிகார பகிர்வு, துணை முதல்வர் உள்ளிட்ட முழக்கங்களை அங்கிருந்துதான் முதலில் அழுத்தமாக எழுந்தன. அது சார்ந்து ஏராளமான சர்ச்சைகளும் சந்திப்புகளும் சமாதானங்களும் நடந்தது உலகறியும். விசிகாவின் கோஷத்தை அப்படியே கெட்டியாக பிடித்துக் கொண்ட இதர கட்சிகளும் எங்களுக்கு கடந்த முறை ஒதுக்கிய எண்ணிக்கையையே ஒதுக்கக்கூடாது, கூடுதல் தொகுதிகள் வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்ப ஆரம்பித்தன. பாஜக உள்ளே வந்துரும் என பேசி கூட்டணி கட்சிகளை ஏமாத்த முடியாமல் தவித்து வருகிறது திமுக. ஏனென்றால் தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. அதை நாடாளுமன்ற தேர்தலில் நிரூபித்தும் விட்டது. மேலும் annamalaiயின் வருகை தமிழகத்தில் பெரும் மாற்றத்தை உருவாக்கியுள்ளது. முதல்வர் ரேஸில் annamalai பெயரும் இடம்பெற்றுவிட்டது. இதனைத் தொடர்ந்து திமுக கூட்டணி கட்சிகள் ஏமாந்து போவதற்கு யாரும் தயாராக இல்லை. சிபிஎம் கட்சிக்கு இந்திய அளவில் வெறும் எண்பத்தி ஓரு எம்எல்ஏக்கள் தான் இருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு அந்த கட்சியின் தலைமை முடிவெடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவிடம் பனிரண்டு தொகுதிகள் கேட்க சிபிஎம் முடிவெடுத்திருக்கிறது. அதே எண்ணிக்கையை தான் சிபிஐ கட்சியும் எதிர்பார்க்கிறது. உதயசூரியன் சின்னத்தில் ஒரே ஒரு தொகுதியில் போட்டியிட்டு வென்றதால் தான் நம்மை திமுக மதிப்பது இல்லை என விரக்தியில் இருக்கும் வேல்முருகன் இந்த முறை இரண்டு தொகுதிகள் கேட்க முடிவெடுத்திருக்கிறார். அதிலும் சுயேட்சை சின்னத்திலேயே களமிறங்கவும் ஆலோசித்திருக்கிறார். ஜவாஹிருல்லா, கொங்கு ஈஸ்வரன், காதர் மொய்தீன் என பல்வேறு கட்சிகளின் தலைவர்களும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதாக இருந்தாலும் கூட கூடுதல் தொகுதிகளை எதிர்பார்க்கிறார்கள். இந்த முறை கூட்டணி கட்சிகளை சமாளித்து சீட் பங்கீட்டை முடிப்பது என்பது அறிவாலயத்திற்கு சவாலான காரியம்தான். மதிமுகவிலும் சீட் பங்கீடு குறித்த எதிர்பார்ப்புகள் எகிரியிருக்கின்றன. கடந்த ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி ஈரோட்டில் நடந்த அந்த கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் வரும் தேர்தலில் கூடுதல் தொகுதிகளை கேட்டுப் பெற வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த நிலையில் மதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் சிலர் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைந்திருப்பது தாயகத்தை சூடாக்கியிருக்கிறது. பாஜகவின் எழுச்சியும் அண்ணாமலையின் வருகையும் மொத்தமாக தமிழக அரசியல் களத்தை மாற்றியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.